நண்பர்களே வணக்கம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி எப்பவும் ஓடிட்டே இருக்கும் இல்லையா? என் வாழ்க்கையோட உண்மையான வெற்றி எது? இந்த ஒரு கேள்வியை துரத்தி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்கு. இதுக்கு பதில் தேடி நாம எங்கெங்கோ அலையிறோம். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் உலக பொதுமறையான திருக்குறள்ல இதுக்கு ரொம்ப தெளிவான ஒரு வழியை காட்டியிருக்காரு. அறத்துப்பால்ல அறன்வலியுறுத்தல் அதிகாரத்துல அவர் சொன்ன அந்த ஞானம் இன்னைக்கும் என்னைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சம். வாங்க, அந்த பேருண்மையை பத்தி இன்னைக்கு நாம விரிவாக பார்க்கலாம். இந்த உலகத்துல பிறந்த நாம ஒவ்வொருத்தருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு ஒரு ஆசை மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அது ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், ஒரு குடும்ப தலைவரா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய பிசினஸ் பண்றவரா கூட இருக்கலாம். நாம எல்லாரும் ஒரு அர்த்தமுள்ள வெற்றியை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த தேடல் தான் மொழி, இனம், நாடுன்னு எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாரையும் ஒன்னா இணைக்குது.
சரி, அப்படி நாம எல்லாரும் தேடுற அந்த உயர்வு, அந்த ஆக்கம்னா என்ன? எதை அடைஞ்சா நான் என் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன்னு நம்ம முழு மனசோட சந்தோஷப்பட முடியும்?
நம்ம மனச குடையிற இந்த கேள்விக்கு வெறும் கவிஞரா மட்டும் இல்லாம காலத்தையே கடந்த ஒரு பெரிய ஞானியா நம்ம வள்ளுவ பெருந்தகை என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாமா? அவர் சொல்ற பதில் ஏதேனும் ஒரு மதத்துக்கோ இனத்துக்கோ சொந்தமானது இல்ல, அது மொத்த மனித குலத்துக்குமான ஒரு வழிகாட்டி.
நம்ம தேடலுக்கான சாவி அறன்வலியுறுத்தல் அதிகாரத்துல இருக்கிற 31வது குறள்ல தான் இருக்கு. சரி வாங்க, அந்த ஞான புதையலுக்குள்ள நாம ஒன்னா சேர்ந்து ஆழமா பயணிக்கலாம்.
சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. மீண்டும் ஒரு முறை கேட்போம். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. வெறும் 7 வார்த்தைகள் தான். ஆனா அதுக்குள்ள ஒரு வாழ்க்கை தத்துவமே அடங்கியிருக்கு. இந்த குறளோட முழு ஆழத்தையும் நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இதுல இருக்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன அர்த்தம்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஸ்லைடை பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையா பார்க்கலாம். முதல்ல சிறப்பு. இதுக்கு 2 விதமான ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒன்னு வீடு பேறு, அதாவது ஆன்ம விடுதலை. இன்னொன்னு இந்த உலகத்துல நம்ம வாழும்போது நமக்கு கிடைக்கிற புகழ், பெருமை, நல்ல பேரு. அடுத்து ஈனும். இதோட அர்த்தம் கொடுக்கும், இல்லனா பெற்றுத்தரும். செல்வம், இது நமக்கு நல்லாவே தெரியும், பொருள் வளம், வசதியான வாழ்க்கை. அடுத்தது அறத்தினூங்கு. இதுல ஊங்கு அப்படின்னா விடன்னு அர்த்தம். அப்போ அறத்தை விட மேலான. அப்புறம் ஆக்கம், இதுக்கு வளர்ச்சி, உயர்வு, நன்மைன்னு சொல்லலாம். எவனோ, இது ஒரு கேள்வி மாதிரி, வேறு என்ன இருக்கு அப்படின்னு ரொம்ப அழுத்தமா கேக்குது. கடைசியா உயிர்க்கு, அதாவது ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு.
இப்போ இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் ஒன்னா கோர்த்து பார்க்கலாம் வாங்க. வள்ளுவர் நமக்கு சொல்ல வர்ற அந்த முழுமையான வாழ்க்கை ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இதுல ரொம்ப முக்கியமான கருத்து என்னன்னா, அறம்ங்கிறது சும்மா இத பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்ற ஒரு லிஸ்ட் கிடையாது. அது ஒரு வாழ்க்கை முறை. அந்த நேர்மையான வழியில ஒருத்தர் வாழ்ந்தாருன்னா அது அவருக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தையும் புகழையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அடுத்த பிறவிக்கான வீடு பேருங்கிற சிறப்பையும் அதுவே வாங்கி கொடுக்கும். அதனாலதான் வள்ளுவர் ஒரு கேள்வியோட முடிக்கிறாரு. ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு அறத்தை விட ஒரு சிறந்த ஆக்கத்தை கொடுக்கக்கூடியது வேற என்ன இருக்கு? அதாவது அறம் ஒண்ணு மட்டும் இருந்தா போதும், வேற எதுவுமே தேவையில்லைன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
இந்த தத்துவம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வாங்க, ஒரு சிம்பிளான உதாரணம் மூலியமா இதை பார்க்கலாம். இது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் புரியும்.
முதல்ல ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனை எடுத்துக்கலாம். அவன் நேர்மையா படிக்கிறான், மத்தவங்களுக்கு உதவி செய்யறான். இதுதான் அவனோட அறம். இதனால டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில அவனுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்குது. இதுதான் சிறப்பு. இந்த நல்ல பேரும் அவனோட நேர்மையான முயற்சியும் சேர்ந்து அவனுக்கு நல்ல மார்க்ஸையும் எதிர்காலத்துல நல்ல வாய்ப்புகளையும் பெற்றுத் தருது. இதுதான் செல்வம். இப்போ ஒரு பிசினஸ் பண்றவரன்னு எடுத்துக்கலாம். அவரு தன்னோட தொழிலை ரொம்ப நேர்மையா தரமா செய்யறாரு. இது அவரோட அறம். அதனால கஸ்டமர்ஸ் மத்தியில அவருக்கு ஒரு பெரிய மதிப்பு உருவாகுது. அதுதான் சிறப்பு. அந்த மதிப்பும் நம்பிக்கையும் அவரோட பிசினஸை வளர வச்சு பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்குது. இதுதான் செல்வம். பாத்தீங்களா, இந்த ஒரு குறள் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் எவ்வளவு அழகா பொருந்தி போகுதுன்னு.
சரி, இப்போ இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். அப்போ இந்த ஒரு குறள்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? இத நம்ம வாழ்க்கை பாதைக்கு எப்படி ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கிறது?
நாம மனசுல நல்ல பதிய வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். புகழையும் செல்வத்தையும் தேடி நாம குறுக்கு வழியில போக வேண்டிய அவசியமே இல்ல. அறம்ங்கிற நேரான உண்மையான பாதையில மட்டும் உறுதியா நடந்தா போதும். அந்த அறம் நமக்கு தேவையான சிறப்பையும் செல்வத்தையும் சரியான நேரத்துல சரியான அளவுல அதுவாவே கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் இயற்கையோட நியதின்னு வள்ளுவர் சொல்றாரு.
இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நீங்க உங்க வாழ்க்கையில நேர்மையா இருந்ததுனால உங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை, அது ரொம்ப சின்னதா கூட இருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். முடிஞ்சா உங்க அனுபவங்களை கீழே பகிர்ந்துக்கோங்க. நீங்க சொல்ற ஒவ்வொரு கதையும் இத பாக்குற மத்தவங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமா இருக்கும்.
இந்த விளக்கத்தை இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. திருக்குறள்ங்கிறது ஒரு முடிவே இல்லாத ஞானக்கடல். அதிலிருந்து ஒவ்வொரு துளியா நாம தொடர்ந்து பருகலாம். அடுத்த பகுதியில இல்வாழ்க்கையோட பெருமையை சொல்ற ஒரு அற்புதமான குறளோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நல்லதை செய்வோம், நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.